எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் டிசம்பர் பதினாலு மற்றும் இரண்டாயிரத்தி பதினாலு வருட மொத்த பார்வையாளர்கள் சிறப்பு பார்வையை உங்களுக்கு வழங்குவதில் பெருமையடைகிறேன். muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all viewers. The report card of December two thousand fourteen and two thousand fourteen lifetime achievements of muruganadiargal is going to be narrated with blessing of Lord Shanmuga. Thank you. muruganadiargal Srinivasan Viswanathan. December இரண்டாயிரத்தி பதினாலு மொத்த பார்வையாளர்கள் தொண்ணூற்றி ஒம்போதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நான்கு. அதில் இருநூத்தி பதினேழு விரும்பியவர்கள், விரும்பாதவர்கள் இருபது. மொத்த கருத்துக்களை பரிமாறியவர்கள் நூற்றி பதினஞ்சு. மற்றவர்களுக்கு எனது வீடியோக்களை பகிர்ந்தவர்கள் எண்பத்தி நாலு. விருப்பமான வீடியோக்களாக பகிர்ந்தவர்கள் நூற்றி மூன்று. சந்தாதாரர்களாக நூற்றி எண்பத்தி நான்கு என்ற கணக்கில் உள்ளது. The viewers total of December two thousand fourteen is ninety-nine thousand five seventy-four this is, and likes will be two one seven, dislike twenty, comments one one five, shares eighty-four, favorite added one oh three and subscribers added one eighty-four. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு மொத்த பார்வையாளர்களாக முதன்மையாக எப்பொழுதும் போல் ஸ்ரீ லட்சுமி சஹஸ்ரநாம சோஸ்திரா இருபத்தி மூவாயிரத்தி எண்பது. ஐயப்பன் சீசன் என்பதால் சன்னதியில் கட்டும் கட்டு ஹரியின் ஆறாயிரத்தி நானூற்றி பத்தொம்போது, சண்முக புஜங்கம் நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதும், சுப்பிரமணிய அஷ்டோத்திரம் நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழும் இது போன்ற மற்ற வீடியோக்கள் பத்து வீடியோக்கள் உங்களுக்கு பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. The total viewers of December two thousand fifteen most popular video is Lakshmi Sahasranama Stotram twenty-three thousand eighty achieved viewers. Sannadhiyil Kattum Kattu of Lord Ayyappa six thousand four one nine, Shanmuga Bhujangam four thousand five double nine, Shanmuga Subramanya Ashotram four thousand three forty-seven. All the counting of December two thousand twenty top videos. December இரண்டாயிரத்தி பதினாறு மொத்தம் எழுபத்தி ஆறு வீடியோக்கள் பதிவு செய்யப்பட்டது. அதில் முக்கியமாக வேல்விருத்தம் பத்து, ஐயப்பன் சாங்ஸ் ஏழு, கார்த்திகை விளக்கு ஒன்று, எம் கே தியாகராஜ பாகவதர் சாங்ஸ் மூன்று, திருப்புகழ் இருபத்தி ரெண்டு, மார்கழி மாத சிறப்பாக திருவெம்பாவை முப்பது, சுப்ரபாதம் இரண்டு, கிறிஸ்மஸ் சாங் ஒன்றாக எழுபத்தி ஆறு வீடியோக்கள் பதிவு செய்தது. As a playlist we uploaded Velvirtham ten, Ayyappan song seven, Karthigai Vilakku one, M K Thyagaraja Bhagavathar songs three, Thiruppugazh twenty two, as a special of Margazhi Thiruppavai thirty, Suprabhatam two, Christmas song one, total comes to seventy six. வருடக்கணக்காக இரண்டாயிரத்தி பதினாலில் மொத்த பார்வையாளர்கள் பத்து லட்சத்திற்கு முப்பத்தொன்று கம்மியாக ஒம்பது லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதும், விரும்பியவர்கள் இரண்டாயிரத்தி அறுபத்தி ஒம்போதும், விரும்பாதவர்கள் இருநூத்தி இருபத்தி மூன்றும், பகிர்ந்திருந்தவர்கள் எட்நூத்தி எண்பத்தி ஏழும், எனது வீடியோக்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்கள் ஆயிரத்தி இருநூத்தி பதினெட்டும், விருப்பமான பதிவாக சேர்க்கப்பட்டவர்கள் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டும், சந்தாதாரர்களாக சேர்ந்தவர்கள் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு என்ற கணக்கில் உள்ளது. The total views of two thousand fourteen is just less than thirty-one of ten lakhs, that is nine lakh ninety-nine nine six nine. That is likes is two thousand sixty-nine, dislikes is two hundred fifty-three, comments eight hundred eighty-seven, shares thousand two one eight, favorite added thousand four thirty-two and subscribers added two thousand one thirty-six. ரெண்டாயிரத்தி பதினான்கு ஆண்டில் அதிக பார்வையாளர்களை கொண்ட எப்பொழுதும் போல் லட்சுமி சகஸ்ரநாம சோஸ்திரா இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலும், அதற்கு அடுத்தபடியாக சுப்பிரமணிய புஜங்கம் நாற்பத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூன்றும், சுப்பிரமணிய அஷ்டோத்திரம் நாற்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்றும், சன்னதியில் கட்டுங்கட்டு முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபதும், அலைபாயுதே கண்ணா சுதா ரகுநாதினி முப்பத்தி மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு என்ற கணக்குடன் உள்ளது.
Welcome to all viewers. The top video of two thousand fourteen as usual, Lakshmi Sahasranama Stotram two lakh seventy-one nine twenty-four, Subramanya Bhujangam forty-three thousand six forty-three, Subramanya Ashtotram forty thousand eight twenty-one, Sannadhiyil Kattum Kattu by Sri Hari thirty-eight thousand eight twenty and Alaipayuthey Kanna by Sudha Raghunathan thirty-three thousand nine hundred sixty-eight. All counting of two thousand fourteen top videos. இரண்டாயிரத்தி பதினாலு நாடுகள் வரிசையில் இந்தியா முதலிடமாகவும், யுனைடெட் ஸ்டேட்ஸ் இரண்டாவதும், மலேசியா மூன்றாவதும், சிங்கப்பூர் நான்காவதும், யுனைடெட் கிங்டம் ஐந்தாவதும் உள்ளது. பார்வையாளர்களில் ஆண் பார்வையாளர்கள் அறுபத்தைந்து பர்சன்ட்டும் பெண் பார்வையாளர்கள் முப்பத்தைந்து பர்சன்ட்டும் உள்ளது. That is top playback locations. பார்க்கப்பட்ட இடங்கள் யூடியூப் தொண்ணூத்தெட்டு percent, others balance. That is YouTube thirty six percent in traffic sources. That most viewing countries like India is topmost one, next United States, and then next Malaysia, Singapore, United Kingdom. The male viewers are sixty-five percent, female viewers are thirty-five. So viewers is in YouTube is ninety-eight percent, rest of the others. ரெண்டாயிரத்தி பதினாலில் பதிவு செய்யப்பட்ட மொத்த வீடியோக்கள் ஐநூற்றி ஆறு. அதில் முதன்மையாக நூற்றி எட்டு திவ்ய தேசம் நூற்றி பதினொன்று மற்றும் சங்கீத உபன்யாசம் நூற்றி பதிமூன்று என்ற கணக்கில் உள்ளது. வணக்கம். The total uploads video of two thousand fourteen is five hundred six. The topmost video uploaded in as a playlist what Sangeeta Upanyasam is one one three and நூற்றி எட்டு Divya Desam, that is one oh eight Divya Desam is one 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 and Murugan Songs is one oh six. Muruganadiargal channel ஆரம்பிக்கப்பட்ட நாள் முதல் கணக்கை பார்க்கும்பொழுது போன வருடம் இரண்டாயிரத்தி பதினாலு மிக அதிகபட்சமாக தெரிகிறது. மொத்தம் இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஆரம்பிக்கப்பட்ட Muruganadiyar channel year wise report வருட வருட கணக்கில் ஒவ்வொரு வருடத்தின் வீடியோக்கள் பதிவு செய்யப்பட்டது. பார்வையாளர்கள் விருப்பம் உள்ளவர்கள், விருப்பம் இல்லாதவர்கள் கமெண்ட்ஸ் அளித்தவர்கள், பகிர்ந்தவர்கள், விருப்பமான வீடியோக்கள் சந்தாதாரர்கள் என்ற கணக்கை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகின்றேன். Time achievement of Muruganadiargal channel started on twenty-one ten two thousand nine. two thousand nine I uploaded fourteen videos, two thousand ten twenty-seven videos, two thousand eleven one sixty-four videos and come down to two thousand twelve one oh one and increase two thousand thirteen three hundred seventy-one. On daily basis I uploaded one video, that is a concept I adopted. In two thousand fourteen that is increased to five hundred six. The total videos uploaded is thousand one hundred eighty-three and total number of viewers twenty-five lakhs eighty-three thousand eight hundred seventy-five. That is subscribers three thousand seven hundred thirty-four is the biggest achievement I achieved in the field. I once again thank you to all viewers of Muruganadiargal, and I can do better if you encouraging me like this. எல்லா பார்வையாளருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேலும் என்னை ஊக்குவிக்குமாறு உங்களை பணிவன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளி மணாளன் கரோகரா. முருகனின் ஸ்லோகமாக கேட்டது கிடைக்கும், நினைப்பது நடக்கும் என்று தேவவாக்கில் உங்கள் எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்து என்னை தினமும் உங்களுக்காக இறைப்பணியில் ஈடுபட வைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன்.